சீமான் அவர்கள் வந்து மரத்துல ஏறி கல்லு இறக்குன விஷயம் தான்.
ஆ
மற்ற அரசியல் தலைவர்கள் வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, கல்லு வந்து உணவுல சேராது, அதுக்கு வந்து தடையை நீக்க முடியாது அப்படிங்கறத சொல்றாங்க.
ஆ ஆ
அதை பத்தி உங்க கருத்து என்ன?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் முதுகில் குத்துனவங்க தான். சீமான் போன்றவர்கள் கல்லுக்கு அனுமதி கேட்கின்றார்கள், அரசாங்கம் கொடுக்க கூடாது, பொது வெளியில கல் அரைக்க கள்ள குடிக்கிறாங்க, இவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். தைரியம் இருந்தா துணிச்சல் இருந்தா வாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் நேற்று சீமான் அவர்கள் கள் இறக்கிய அதே நாளில் கள் உணவு என்று சொல்பவர்கள் மூணு வேளையும் கள்ளை குடிக்க முடியுமா? இவர் ஒரு மாநில செயலாளர். அப்புறம் கள் ஒரு மதுதான், இருந்தாலும் கல்லுக்கு அனுமதி கொடுக்கலாம். சண்முகம் அவர்கள் கூறும் பதில். இவர் என்ன தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தான் இருக்காங்க. இவங்களுடைய ஆட்சி தானே கேரளாவில் நடக்குது. அந்த கேரளாவில் ஏன் அந்த அரசு கள்ள ஆதரிக்குது? எதுக்கு நீங்க பதில் கொடுக்கறது இல்ல? அப்புறம் எதுக்கு கட்சி, எதுக்கு கட்சிக்கு உங்களுக்கு பொறுப்பு, எதுக்கு கட்சிக்கு ஒரு அலுவலகம் வச்சிருக்கீங்க? அதை பூட்டிட்டு போயிருங்களேன். வைகோ எங்களை பார்த்து முழங்கினார் மேடையில, கள்ள இயக்கத்தை சார்ந்தவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள், கள்ளை பற்றி யாரும் வாய் திறக்கூடாதுன்னார். பத்திரிகை ஊடகங்கள் வந்திருக்காங்க, காலை முன்னாடி வச்சுட்டீங்க, பின்வாங்க கூடாது, வாங்க வாரத்துக்கு சொன்ன உடனே நண்பருடைய மனது புண்படும்படி பேசிவிட்டேன், வருத்தப்படுகிறேன். எஸ்கே புரட்சி புயல் வங்கக்கடல்ல வலுவு இழந்து போயிடுச்சு. ஏதோ குரங்கு ஒண்ணு குட்டி விட்டு ஆழம்பாக்குது, நீங்க எல்லாம் குட்டி. சீமான் நேத்து கல் இறக்குனார்ல, எனக்கு தான் முதல்ல ஊத்துனாரு, நான் தான் பட்டையில வாங்கி குடிச்சேன், அது கல்லு தான். அரசு எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அரசாங்கத்தினுடைய கையில் எது இருக்குது? தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம். எங்க கையில் எது இருக்குது? அரசியல் அமைப்பு சட்டம். மோதி பார்ப்போம்.
எஃப்டி பொலிட்டிக்கல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா kallu nallasamy சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேத்து வந்து ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு, சீமான் அவர்கள் வந்து மரத்துல ஏறி கல்லு இறக்குன விஷயம் தான்.
ஆ
மற்ற அரசியல் தலைவர்கள் வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, கல்லு வந்து உணவுல சேராது, அதுக்கு வந்து தடையை நீக்க முடியாது அப்படிங்கறத சொல்றாங்க.
ஆ ஆ
அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
கள் உணவுல சேராதுன்னு சொல்றாங்களா? நாங்க உணவுன்னு சொல்றோம். இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகமே புளித்த கள் புளிக்காத கள் ரெண்டையுமே உணவு பட்டியல தான் வச்சிருக்காங்க. உலக அளவில் கள் உணவு பட்டியல தான் வைக்கப்பட்டு இருக்குது. அது போதைப் பொருளும் அல்ல, மதுவும் அல்ல. அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவு அதான் சொல்லுது. இதுக்கெல்லாம் இவங்க என்ன சொல்றாங்க? நாங்க தான் பல ஆண்டுகளா போராடிக்கிட்டு வர்றோமே, இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக கள் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான், மதுதான், இது உணவு ஆகாது.
வாங்க வாரத்துக்கு வாங்கிக்கங்க பத்து கோடி. ஏன் முதுகில் குத்துறீங்க? இதைத்தான் நான் கேட்கிறேன். எங்களை பொறுத்தளவுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் முதுகில் குத்துனவங்க தான். முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டின் போது மாநாடு வளாகத்துக்குள்ள கள்ள வைக்கிறோம்னு முடிவெடுத்த உடனே பயந்து போய் எங்களை அழைச்சு, கள் முக்கியமானது, அவசியமானது, தேவையானது, கவனிக்கிறேன், இப்போதைக்கு உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டை சிறப்பாக நடத்துவோம், ஆதரவு தாருங்கள்னாரு. என்ன ஆதரவு தந்தாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அவரும் முதல் குத்துனவர். அதுக்கு பின்னாடி வந்த ஜெயலலிதா பொள்ளாச்சியில் நடந்த பொதுக்கூட்டத்துல கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்குவோம்னு அறிவிச்சாங்க. என்னை வந்து பார்த்தாங்க, அம்மா கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்குவோம்னு அறிவிச்சிருக்கீங்க, இது மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றிருக்கின்றது, இது வாக்காக மாறும், வரும் தேர்தலில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், முதலமைச்சராவீர்கள், வாழ்த்துக்கள், நன்றி நன்றி நன்றின்னு சொல்லிட்டு போனவங்கள இறக்கும் வரை எங்களால் பார்க்க முடியல. அவங்களும் முதல் குத்துனவங்க தான். இபிஎஸ் ஓபிஎஸ் வகைரா கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவியுங்கள். ஒவ்வொரு தொகுதியிலையும் குறைஞ்சது மூவாயிரம் ஓட்டு கிடைக்கும், கூடுதலா நீங்க ஆட்சி தக்க வச்சுக்கலாம். ஆனா அவரு அறிவிக்கல, அதனால ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இப்ப வாய் சேப்பி என்ன பிரயோஜனம்? அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பாக கள் தடை தமிழ்நாட்டில் இருக்கின்றது, இந்த தடையை நீக்குங்கள். நீக்கவே இல்லை. வர சொல்லுங்க வாரத்துக்கு, யாரு வந்தாலும் சரி. வைகோ அந்த சசி பெருமாள் இறுதிச் சடங்கு இரங்கல் கூட்டத்துல நாங்க போனோம், மலர் வளைய வச்சோம். எங்களை பார்த்து முழங்கினார் மேடையில, கள்ளியக்கத்தை சார்ந்தவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள், கள்ளை பற்றி யாரும் வாய் திறக்கூடாதுனாரு. என்னடா துக்கமா இருக்குது, எளவுக்கு வந்த இடத்துல இப்படி ஒரு சோதனையான்னு இழுத்து குடிச்சோம். பத்திரிகை ஊடகங்கள் வந்திருக்காங்க, காலை முன்னாடி வச்சுட்டீங்க, பின்வாங்க கூடாது, வாங்க வாரத்துக்கு வாங்கிக்குங்க பத்து கோடின்னு சொன்ன உடனே நண்பருடைய மனது புண்படும்படி பேசிவிட்டேன், வருத்தப்படுகிறேன். எஸ்கே புரட்சி புயல் வங்கக்கடல்ல வலுவு இழந்து போயிடுச்சு. வர சொல்லுங்க வாரத்துக்கு, யார் வந்தாலும் சரி, ஆண்டவனே வந்தாலும் நாங்கள் வாதிட தயார். நெற்றிக்கண்ணை திறந்து காட்டினாலும் நீ செய்தது குற்றம் குற்றமே. எங்களுடைய தரப்புல நியாயம் இல்லை என நிரூபித்து விட்டால் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வோம், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்வோம். அப்போது கள் இயக்கம் சான்றாண்மை கொண்ட இயக்கமாக மாறும். சால்பிற்கு கட்டளையாதனில் தொழில் தொலையலார் கண்ணும் குழல். வர சொல்லுங்க வாரத்துக்கு. ஏன் உணவாகாது, இது போதைப் பொருள், இது மது அப்படின்னு சொல்றாங்கல்ல, வாங்க வா வாரத்துக்கு. என்ன தமிழ்நாடு என்ன உங்களுடைய வேட்டைக்காடா? நாங்கெல்லாம் செம்மறி ஆடுகளா? நீங்கெல்லாம் ஓநாய்களா? வாங்க, தைரியம் இருந்தா துணிச்சல் இருந்தா வாங்க. எதுக்கு முதல்ல குத்துறீங்க? இதுதான் கேட்கிறோம்.
அதே மாதிரி ரெண்டு நாளுக்கு முன்னாடி மருத்துவர் கிருஷ்ணசாமி, அவருடைய மகன் மருத்துவர் ஷியாம் கிருஷ்ணசாமி ரெண்டு பேரும் பதிவிட்டாங்க, அது கொடிய விஷம். சீமான் போன்றவர்கள் கல்லுக்கு அனுமதி கேட்கின்றார்கள், அரசாங்கம் கொடுக்கக்கூடாது, பொது வெளியில கல் அரைக்க கல்லை குடிக்கிறாங்க, இவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். எடுக்க சொல்லுங்க. வாங்க வாதத்துக்கு, அப்ப மக ரெண்டு பேரும் வாங்க, உட்காருங்க, வாதிடுங்க. வாதத்துல ஜெயிச்சிட்டீங்கன்னா அரசியல்ல அசைக்க முடியாத ஒரு சக்தியாக நீங்கள் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருப்பீர்கள். வாங்க வாதத்துக்கு. அப்புறம் எதுக்கு முதுகில் குத்துறீங்க? எத்தனை கடிதம் எழுதியிருக்கு உங்களுக்கெல்லாம். முரண்பாடு என்றால் வாதத்துக்கு வாருங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் நேற்று சீமான் அவர்கள் கள் இறக்கிய அதே நாளில் பதிவிட்டு இருக்கின்றார். கள் உணவு என்று சொல்பவர்கள் மூணு வேளையும் கள்ளை குடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கார். நாங்க அவரை பார்த்து கேட்கிறோம், இட்லி உணவா இல்லையா? உங்களை பார்த்து கேட்கிறோம், நெறியாளர் உங்களை பார்த்து, உணவு தானே?
உணவுதான் சார்.
சரி, இட்லியே நீங்க மூணு வேளை உண்பீங்களா? காலையில, மாலையில, இரவுல மூணு வேளை தொடர்ந்து ஒவ்வொரு நாள் இட்லியே நீங்க. இவர் ஒரு மாநில செயலாளர். அப்புறம் கள் ஒரு மதுதான், இருந்தாலும் கல்லுக்கு அனுமதி கொடுக்கலாம். கள் ஒரு மதுதானா, இருந்தாலும் அனுமதி கொடுக்கலாமா? ஏன்னா இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் இந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டுல சந்தைப்படுத்திட்டு இருக்காங்க. அரசே முன் நின்று டாஸ்மாக் கடைகள் மூலம் அதுக்கு ஆதரவா அவர் பதிவிடுறார், இது மதுதான், ஆக கல்லுக்கு அனுமதி அரசு கொடுக்கலாம். அனுமதி கொடுக்கலாம் சொல்றாருல, இவருக்கு அரசியல் அமைப்பு சட்டம் பற்றிய புரிதல் இந்த மாநில செயலாளருக்கு இருக்கா? நாங்க தான் பல ஆண்டுகளா இருபது ஆண்டுகளா சொல்லிட்டு இருக்கிறோமே, இது அரசியல் அமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை என்ன? அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவு என்ன சொல்லுது? The state shall regard raising the level of nutrition and the standard of living of its people and the improvement of public health as among its primary duties, and in particular the state shall endeavor to bring about the prohibition of the consumption, except for medicinal purposes, of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த நாற்பத்தி ஏழாவது பிரிவுக்கு பொது விளக்கம் சொல்ல சொல்லுங்க. உங்க கட்சியில் வழக்கறிஞர் பிரிவு இருக்குல்ல, வர சொல்லுங்க, வாதத்துக்கு வாங்கி சொல்லுங்க பத்து கோடி ரூபாய. ஏன் முதுகுல குத்துறீங்க? அரசனுடைய தலையாய கடமைகள் மூன்று. முதல் கடமை சத்தான உணவை கொடுப்பது. இரண்டாவது கடமை வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது. மூன்று அம்சங்களும் இறக்குமதி மதுக்களிலும் இல்லை, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களிலும் இல்லை. இதற்காக மது விலக்கு கொண்டு வருகின்ற பொழுது மருந்துகளுக்கு விலக்களித்து விட்டு, கள் ஒரு அருமருந்து, சித்த வைத்தியத்துல முக்கியமான மூலப்பொருள் கள். அதே மாதிரி இயற்கை விவசாயத்துல பஞ்சகாவியா அமிர்த கரைசல் தயாரிக்கிறதுக்கு ஒரு மூலப்பொருள் கள்.
ஒரு குடி நோயாளி, அவர் தினம் வந்து டாஸ்மாக் கடையில குடிச்சிட்டே இருக்காரு, கல்லீரல் கெட்டு போயிரு, கல்லீரல்ல அசிட்டால் டிஹைடு என்று சொல்லக்கூடிய நஞ்சு படர்ந்து கல்லீரல் கெட்டு போய் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு குடி நோயாளி. அப்படிப்பட்ட நோயாளி தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் அளவாக கல்லை பருகி வந்தால் இந்த அசிட்டால் டிஹைடு மெல்ல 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 அகற்றப்பட்டு அந்த நோயாளி குணம் அடைவார். ஆக குடிநோய்க்கே அருமருந்து கள். ஆக எதுக்கு தடை விதிக்கணும்? Intoxicating drinks and of drugs which are injurious to health. உடலுக்கு கேடும் தீங்கும் விளைவிக்கக்கூடிய பானங்களுக்கு பண்டங்களுக்கு தான் தடை விதிக்கணும். ஆனா என்ன பண்ணிருக்காங்க? செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்ய வேண்டியவற்றை இந்த அரசு செய்யவில்லை. இந்த குற்றச்சாட்டு நாங்க வைக்கிறோம். இதுக்கு சண்முகம் அவர்கள் கூறும் பதில் என்ன? இவர் என்ன தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தான் இருக்காங்க. இவங்களுடைய ஆட்சி தானே கேரளாவில் நடக்குது. அந்த கேரளாவில் ஏன் அந்த அரசு கள்ள ஆதரிக்குது? கேரளாவில் ஒரு நிலைப்பாடு, தமிழ்நாட்டில் ஒரு நிலைப்பாடு. அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சியின் பேரை வச்சுக்கிறீங்க வச்சிருக்கிறீங்க. இட அண்மையில வந்து பினராயி விஜயன் தலைமையில அமைச்சரவை கூட்டம் நடந்தது. அப்ப ஆதங்கப்பட்டாங்க முதலமைச்சர், கேரளாவில் கள்ளினுடைய உற்பத்தி நுகர்வு ரெண்டை கூட்டணும், இதற்காக கள்ளை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி பவுச்சில்ல, பாட்டில்கள்ல, டென்கள்ல, டப்பாக்கள்ல, டெட்ரா பேக்கிங்ல அடைச்சு மதுக்கடைகளில் சந்தைப்படுத்தப்பட வேண்டும். காலாவதி ஆகிவிட்டால் அந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி, உணவு பதப்படுத்தும் தொழிலில் அந்த வினிகர் வந்து பயன்படுது, அதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆகவே இதில் நட்டம் என்பது இல்லவே இல்லைங்கிறார். மொத மொத கொரோனா கேரளாவை தான் தாக்குச்சு. ஊரடங்கு கொண்டு வந்தாங்க, மதுக்கடைகளை மூடுனாங்க, கள்ளு கடைகளை திறந்தே வச்சிருந்தார்கள். நெடுஞ்சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. அப்போது கேரளாவில் மதுக்கடைகளை மூடினார்கள், கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். வைத்த வாதம் கள் உணவு என்பது, அதில் அவர்கள் வெற்றியும் பெற்றார்கள். இப்படிப்பட்ட அரசு, உங்க அரசு கேரளாவில் கள்ளுக்கு ஆதரவா இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் நீங்கள் ஏதோ குரங்கு ஒண்ணு குட்டி விட்டு ஆழம்பாக்குது, நீங்க எல்லாம் குட்டி. டாக்டர் கிருஷ்ணசாமி, சண்முகம் போன்றவர்கள்லாம் நாங்க குரங்கு குட்டியா ரெண்டு தப்பாலா, எதுக்கு நீங்க பதில் கொடுக்கறது இல்ல? அப்புறம் எதுக்கு கட்சி, எதுக்கு கட்சிக்கு உங்களுக்கு பொறுப்பு, எது கட்சிக்கு ஒரு அலுவலகம் வச்சிருக்கீங்க, அதை பூட்டிட்டு போயிருங்களே. அப்படின்னா நீங்க தமிழ்நாட்டை வேட்டைக்காடா நினைச்சிருக்கீங்க, விளைநிலமா நினைக்கல. அப்படின்னா நாங்கெல்லாம் செம்மறி ஆடுகள், நீங்கெல்லாம் ஓநாய்கள். வாங்க வாரத்துக்கு வாங்கிக்கங்க பத்து கோடி, அதான் நாங்க கேட்கிறோம். இப்போ சீமான் நேற்று கல் இறக்குனார்ல, எனக்கு தான் முதல்ல ஊத்துனாரு, நான் தான் பட்டையில வாங்கி குடிச்சேன், அது கல் தான்.
அரசு எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கட்டும். அரசாங்கத்தினுடைய கையில் எது இருக்குது? தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம். எங்க கையில் எது இருக்குது? அரசியல் அமைப்பு சட்டம். மோதி பார்ப்போம், வெற்றி பெறுவது அரசியலமைப்பு சட்டமா இல்ல மதுவிலக்கு சட்டமான்னு பார்த்துடலாம். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தித்தானே நீங்க முதலமைச்சராக அமர்ந்திருக்கிறீர்கள். Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம் ரகசிய காப்பு எடுத்தானே உட்கார்ந்திருக்கீங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு உண்டா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? உலகத்தில் எந்த நாட்டுல தடை? வள்ளுவர் செலவச்சீங்கல்ல, ஒவ்வொரு பேருந்துலயும் வள்ளுவருடைய படம் இருக்குல்ல, குறள் இருக்குல்ல. வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. அழகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த உலக கள்ள உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டிலே மட்டும் ஆட்சியாளர்களும் அவர்களுக்கு துணை நிற்கின்ற சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள். இப்படி குறுக்கு சால் ஓட்டுவோனை ஒருமையில்தான் பதிவு பண்றாரு வள்ளுவர். உலக பேய் பெட்டியில் வைக்கப்பட வேண்டும். அரசியல் அமைப்பு சட்டம் பற்றிய தெளிவு இல்லாமல் கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் உலக பேய் பெட்டியில் வைக்கப்பட வேண்டியவர்கள் வள்ளுவர் சொல்றார். இதுக்கு என்ன பதில் சொல்ல போற கிருஷ்ணசாமி போன்றவர்கள்லாம்? வாங்க வாரத்துக்கு வாங்கிக்க பத்து கோடி. ஏன் ஓடுறீங்க? இல்ல அஸ்வமேத யாகங்கள் நடத்தணும். இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்கள் இருந்த போதும் இப்போது இருக்கக்கூடிய ஸ்டாலின் இருக்கும் போதும் அந்த குதிரைய ராஜரத்ன விளையாட்டு அரங்கத்திலிருந்து தெற்கு போர் சாலை வரல விட்டமல்ல, அரசியல் கட்சிகள் தரப்போ நிரூபித்து விட்டால் கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும். தோல்வியை தவறை அறிவிச்சமல்ல, குதிரையை விட்டமல்ல. அப்ப எந்த ஊருக்கு ஏன் நீங்களா போயிருந்தீங்க? ஏன் வந்திருக்க வேண்டியதானே? வாதிட்டு அந்த பத்து கோடி ரூபாய் பரிசு நீங்க வாங்கி இருந்தீங்கன்னா நீங்க இந்திய அளவில் உயர்த்தி நிறுத்தப்பட்டிருப்பீங்களே, தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களில் இடம் பிடிச்சிருப்பீங்களே. அது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களுக்கு ஆதரவான வாக்குகளாக மாறுமே. உங்களுடைய கட்சி இல்லை, இன்னைக்கு ஒண்ணு கெட்டு போகல, இன்னைக்காவது வாங்க, இல்ல நாளைக்கே வச்சுக்கலாமா, வாங்க. அப்படியே ஓடுறீங்க, முதல் குத்துறீங்க. இது ஒரு கோழைத்தனமான செயல் இல்லையா? ஆஹ் விழித்தகன் வேல் கொண்டெறிய அழுத்தமைப்பன் ஒட்டன்றோ வன் கணவர். என்ன வீரம் உங்களுடைய வீரம்? முதல் குத்துறதா வீரமா?
சார், இப்ப நீங்க சொன்னீங்க கேரளால வந்து அந்த எதுக்குமே கல்லு வந்து இது வரைக்குமே தடை பண்ணல, தமிழ்நாட்டுல மட்டும்தான் வந்து கல்லை வந்து தடை பண்ணி மதுன்னு சொல்லி சொல்றாங்கன்னு சொன்னீங்க. இது முன்னாடியே வந்து கல்லு வியாபாரம் வந்து கேரளால ரொம்ப கம்மியானதுக்கு அப்புறமும் என்ன சொன்னாங்கன்னா, கல்லு வந்து ஒரு வைட்டமின் பொருளா தான் நாங்க பாக்குறோம், அதோட தரத்தையும் அது வியாபாரத்தையும் நாங்க அதிகப்படுத்த தான் ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்க கவர்மெண்ட் சொல்றாங்க. ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் அது ஏன் மதுன்னு சொல்லி இப்படி தடை விதிக்கிறதுக்கு வந்து காரணமா இருக்கு சார்?
காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டுல யார் தடை வச்சிருக்காங்கன்னா, கேரளாவுல வந்து அமைச்சர்கள் யாரும் சாராயம் காய்ச்சறது இல்லை. இப்போ தமிழ்நாட்டுல அமைச்சர்கள் பல பேர் சாராயம் காய்ச்சறாங்க.
நேரடியா தொடர்பு இருக்கு, சில பேர்த்துக்கு மறைமுகமா தொடர்பு இருக்கு, பினாமியா வச்சிருக்காங்க. அதனாலதான் வந்து கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்குனா அவங்களுடைய வணிகம் குறையும் அப்படிங்கிற ஐயப்பாட்டினுடைய வெளிப்பாடுதான் கள் தடை. கள் தடை காரணம் தான் அது ஒரு பக்கம். ரெண்டாவது, அரசாங்கத்துக்கு வந்து ஐம்பதாயிரம் கோடி வருவாய் வருது ஆண்டுதோறும். இது முன்கதவு வழியா வரக்கூடிய ஒரு வருவாய், இது எல்லாத்துக்கும் தெரியுது. இது தமிழ்நாட்டினுடைய மொத்த வருவாயில இருபத்தி ஏழு சதவீதம். பின்கதவு வழியா இதே அளவுக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வருது. லிக்கர் லாபி வலுவா இருக்காங்க, அவங்க ஆளுமையோடு இருக்காங்க. தேர்தல் நேரத்துல அரசியல் கட்சிகளுக்கு பணம் தேவை. ஆக அந்த லிக்கர் லாபி வலுவாக இருக்கக்கூடிய அவர்கள் ஒவ்வொரு கட்சியும் எடை போட்டு விடை கண்டு ஒவ்வொரு கட்சிக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவு தேர்தல் நேரத்தில் கொடுத்துட்றாங்க. இவங்களும் கையேந்திடுறாங்க. ஒரு சில கட்சிகளை தவிர இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி என்ற பாகுபாடு இல்லாம கையேந்திடுறாங்க. அந்த தொகையை வந்து தேர்தல் செலவுக்கு அவங்க வச்சுக்கிறாங்க ஒரு பகுதியை, மறுபகுதி எங்களுக்கு கொடுக்குறாங்க, வாக்காளர்களாகி எங்களுக்கு. நாங்க தான் கேட்கிறோமே தேர்தல் வந்து அதனால நாங்க குத்துறோம். ஆக அந்த பணம் எங்களுக்கு ஒரு வருது. இந்த சுழற்சியில் இருக்கிறதுனாலதான் ஆளுகின்ற தரப்பு, எதிர்த்தரப்பு எல்லாருமே கள் பற்றி வாய் திறக்கிறது இல்ல, கள்ளுக்கு எதிரான கருத்துக்களை கொண்டிருக்கின்றார்கள். கடந்த தேர்தல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட நாங்க சொன்னோம், தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவிப்பதற்கு முன்பாக கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவியுங்கள். ஒரே அறிவிப்பு, பனை, தென்னை, ஈச்ச மரங்கள் இருந்தால் அவற்றிலிருந்து நீராவாகவோ கள்ளாகவோ நீராகவோ இறக்கியும் குடித்தும் விற்றும் கொள்ளலாம். இவற்றை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி உள்நாட்டிலும் உலக அளவிலும் சந்தைப்படுத்தியும் கொள்ளலாம். அரசனுடைய தலையீடு குறுக்கீடு இருக்காது. ஏலம் கடை இல்லவே இல்லை. அதே நேரத்தில் கலப்படம் போன்ற தவறுகள் நடப்பதாக கண்டறியப்பட்டால் கடுமையான தண்டனை இருக்கும் என்ற அறிவிப்போடு நிறுத்திக் கொள்ளுங்கள். இதனால் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக மாநிலமாக மாறும் எனவும் நீங்கள் அறிவியுங்கள். ஒவ்வொரு தொகுதிக்கு குறைஞ்சது மூவாயிரம் வாக்குகள் கூடுதலாக கிடைக்கும். அப்போது நீங்கள் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும். மொத்தத்துல கடந்த தேர்தலில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு தான் திமுக அணி கூடுதலா வாங்கினாங்க. அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டுல தான் இவங்க தோத்து போனாங்க. ஆக கள்ளுக்கு தடையை நீக்கி இருந்தால் தமிழ்நாட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இருக்காது. மு க ஸ்டாலின் முதல்வராக ஆகியிருக்க முடியாது. இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவறிவிட்டார். இன்னைக்கு வாய் சப்பி என்ன பிரயோஜனம்? கல்வம் போன முன்னாடி கதவு முக்கரணம் பாஞ்சு என்ன பயன்? அதுதான் இருக்கக்கூடிய நிலைமை. அதாவது உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்காது, பல ஆண்டுகளுக்கு முன்பு நான்கு மாநிலங்களில் தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் வெற்றி தோல்வியை மாற்றி அமைக்கும் சக்தி வெங்காய விலையேற்றத்துக்கு இருந்தது. வெங்காய விலை அப்ப உச்சத்தில் இருந்தது. தேர்தல் நடந்தது. அந்த வெங்காய விலை உச்சமானது. அந்த நான்கு மாநிலங்களில் வெற்றி தோல்வியை மாற்றி அமைத்தது. அந்த தோல்வியை வெற்றியை நிர்ணயம் செய்யும் சக்தி வெங்காயத்துக்கு இருந்தது. அதை போல வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி கட்டாயம் கள்ளுக்கு இருக்கும். நாங்க மற்றும் மதுவிலக்கு மாநாட்டை நடத்துறோம். அதுக்கு சிறப்பு அழைப்பாளரா பீகாரினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமாரை அழைக்கிறோம். மற்ற தலைவர்களை அழைக்கிறோம். வருவாரை வைத்து சிறப்பாக அந்த மாநாட்டை நடத்தவிருக்கின்றோம். அதனுடைய இலக்கு என்னன்னா, பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கை மாற்றியமைக்கப்பட வேண்டும்ங்கிறது தான் அந்த மாநாட்டினுடைய இலக்கு. பீகார்ல ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பூரண மது விலக்கு கொண்டு வரப்பட்டது. அப்போது அங்கே சாராயத்துக்கு இறக்குமதி மதுக்களுக்கு இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு. அண்மையில் குற்ற ஆவண பதிவில் குறிப்பிடுகின்ற பொழுது பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போய் உள்ளன. குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது. மக்களுடைய வாழ்க்கை தரமும் சாராய சாவுகள் ஏற்பட்டன. அது ஒரு தவறான முன் உதாரணம் ஆகிவிடும். கள்ளச்சாராய உற்பத்தி, விற்பனை, நுகர்வு மற்றும் சாவுகளை அது ஊக்குவித்ததாக இருக்கும் என சொல்லி மறுத்துவிட்டது. தமிழ்நாட்டிலும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு விரைந்து ஓடிப்போய் தலா சாவு ஒன்றுக்கு பத்து லட்சம் ரூபாயை வாரி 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 வள்ளல் போல் வழங்கியது. அங்கே பீகாரில் அந்த அரசு மதுவிலக்கை நோக்கி இருக்கின்றது, தமிழ்நாட்டில் மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைக்குனிவு. இந்த தலைக்குனிவுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டினுடைய நோக்கம். இந்த மாநாடு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கும், ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் சக்தியாக இந்த மாநாடு இருக்கும்.
Okay sir. Sir, நாங்க கேட்ட கேள்விக்கு வந்து தெளிவான ஒரு பதில் வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.